அம்மா, அம்மா வந்து சித்தி வீட்டுக்கு போறான்னு நினைக்கிறேம்மா. தயவுசெய்து இப்போ ஏதாவது ஒர்க் இருந்துச்சு அதெல்லாம் முடிச்சு வச்சுக்கோ. ஏன்னா மம்மி கண்டிப்பா கூப்பிடுவாங்க, நீ ரெடியா இருந்துக்கோ.
பா வேணாப்பா, அவங்க வீட்டுக்கு போனா ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்பாங்க. இன்னும் மம்மி கேட்கல, இன்கேஸ் மம்மி கேட்டா நீங்களே சொல்லிருங்கப்பா, நான் அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன்னு.
ஐயோ நான்லாம் சொல்லப்பா, இது சொன்னா என்ன பொண்டாட்டிக்காவது பேசணும் என்ன எங்க அம்மா சொல்லுவாங்க. உனக்கு பிடிச்சா போ, அப்படி பிடிக்கலாம் தயவுசெய்து நீயே சொல்லிடுவாங்க.
பா அவங்க கிட்ட போய் நான் எப்படிப்பா சொல்ல முடியும்?
இதுல என்ன என்ன பண்ண சொல்ற? இப்ப நான் தெளிவா சொல்றேன், இது உன் இஷ்டம். நீ போறதா இருந்தா போனாலும் போ, நீ பேசுங்க எங்க அம்மா கிட்ட தெளிவா. என்ன எதுவும் கோத்து விடாத நடுவுல.
என்னம்மா தூங்கி எழுந்தாச்சா ரெண்டு பேரும்?
ஆ ஆமா மம்மி, செம்ம டயர்டு, ஃபுல் டிராவல் நேத் நைட்ல, அதனால லேட் ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு.
மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
அவங்க இப்போதான் கூலிக்கு போயிருக்காங்க மம்மி.
ரொம்ப நல்லதா போச்சு. சீக்கிரம் ரெடி ஆயிருங்கம்மா, அத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டு இருக்காங்க பாப்பா.
நல்ல வேலை மம்மி, நானும் இப்போ அதான் சொல்ல வந்தேன். அவருக்கு ரிலேஷன் வீட்டுக்கு போறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது மம்மி. அதே மாதிரி நீங்க அவங்க கிட்ட இதை பத்தி பேசவே பேசாதீங்க. போற மாதிரி இருந்தா நீங்களும் நானும் போயிட்டு வந்துடலாம். அத்தை அந்த மாதிரி ஏதாச்சும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ வேலை இல்லைன்னா ஏதோ எமர்ஜென்சி சொல்லி நம்ம சமாளிச்சுக்கலாம்.